இப்போ Donald Trump அவர்கள் ஆட்சிக்கு வந்ததே நாட்டை கொள்ளை அடிக்கிறதுக்காகத்தான். India வுக்கு இனி ஆப்பு தான். அமெரிக்காவில் H ஒன் பி விசால எழுபத்தி ஒரு சதவீதமானவர்கள் இந்தியர்கள் தான். இனி ஒரு H ஒன் பி விசாக்கு U S hundred thousand dollars கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டும். இது H ஒன் பி விசாக்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி தான். டொனால்ட் Trump உக்கு இது ஒன்றும் புதுசல்ல. இதே கவர்மெண்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு H ஒன் பி விசாவை வந்து பேன் பண்ணாங்க. ஆனால் கோர்ட்டில் இந்த கேஸ் செல்லுபடி ஆகவில்லை. அப்போ கோவிட் காலங்களில் லேபர் மார்க்கெட் இம்பேக்ட் இருந்ததால் இந்த கேஸ் வந்து பாஸ் பண்ணப்படவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் அமெரிக்காவுக்கு வாரோம், வேலை செய்கிறோம், டேக்ஸ் பே பண்ணுறோம். அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு நாங்கள் வந்து படிக்க வாரோம், டியூஷன் ஃபீஸ் டபுளாக பே பண்ணுறோம்னு சொல்கிறீங்க. ஆனால் Donald Trump அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், you are not welcome, இங்கே அமெரிக்கன்ஸை தவிர வேறு யாரும் இந்த நாட்டுக்குள்ளே வரக்கூடாது. இப்படியான ஒரு கொள்கையில் தான் இவங்க இந்த புது அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ளது. ஆனால் இதுக்கு பின்னால் India வுக்கும் Donald Trump அவர்களுக்கும் ஒரு அரசியல் பிரச்சனை உள்ளது. இந்த இடத்துல இந்தியன் கவர்மெண்ட் கொஞ்சம் வீக்குன்னு தான் சொல்ல வேண்டும். எவ்வளவு அடித்தாலும் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க. இந்த H one B hundred thousand dollars வந்து Donald Trump அவர்களுடைய ஒரு புதிய ஸ்கேம். இவங்க ஆட்சிக்கு வந்ததே நாட்டை கொள்ளை அடிக்கத்தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே India வுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை அல்ல, India வுக்கும் Donald Trump அவர்களுக்கும் தான் பிரச்சனை. Donald Trump அவர்களுடைய கொள்கை என்னென்னு சொன்னால், அமெரிக்கன் நாட்டுக்குள்ள அமெரிக்கன்ஸ் மட்டும்தான் வாழ வேண்டும், மிச்சம் எல்லாருமே அமெரிக்கா விட்டு வெளியில போக வேண்டும், வேறு யாரும் புதுசாக அமெரிக்காக்குள்ள வரக்கூடாது. இது உங்களுக்கு விளக்கமாக கிளியராக தெரிஞ்சிருக்க வேண்டும். இதுதான் அவருடைய கொள்கை. ஆரம்பத்தில் வந்து இவர் என்ன கூறினார்னு சொன்னால், இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் தானும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னார். ஆனால் இவர் என்ன செய்தார்னு சொன்னால், இந்தியர்கள் எல்லாருமே கையில் காலில் விலங்கு மாட்டி டிப்போர்ட் செய்தார். அதுக்கும் இந்தியன் கவர்மெண்ட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே எடுக்கவில்லை. பிற இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் விசாவை கேன்சல் பண்ணாங்க. அதுக்கும் இந்தியன் கவர்மெண்ட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே எடுக்கவில்லை. இப்போ கடைசியாக H ஒன் பி விசாவில் கை வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அதிகமாக H ஒன் பி விசாவில் வேலை செய்கிறது வந்து எழுபத்தி ஒரு சதவீதமானவர்கள் வந்து இந்தியர்கள் தான். இன்றைக்கு மீடியா பேசுகிற அளவுக்கு இந்தியன் கவர்மெண்ட் இதுவரை எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வெளியிடவில்லை. இப்போ Donald Trump அவர்கள் ஆட்சிக்கு வந்ததே நாட்டை கொள்ளை அடிக்கிறதுக்காகத்தான். இப்போ டெரஃப் என்ற பேரில் நாட்டு மக்களோட பணத்தை தான் இப்போ கொள்ளை அடித்து கொண்டிருக்கிறாங்க. India வோட ட்ரேட் வார் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு நெகோசியேஷனுமே சரி வரவில்லை. சரி, இந்த H one B visa fees வந்து யாருக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வேலை செஞ்சு கொண்டு இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு அல்ல, இல்லாட்டி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அல்ல. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் ஃப்ரெஷ்ஷான புது விசாக்கு தான் இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் பே பண்ண வேண்டும் கவர்மெண்ட்டுக்கு.
ஹண்ட்ரட் தௌசண்ட் ஏன் சார்ஜ் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். நீங்கள் H one B visa மூலமாக சீப்பாக வந்து இந்த கம்பெனிஸை வந்து வேலை செய்கிறீங்க. இதால் அமெரிக்கன்ஸுக்கு வந்து வேலை வாய்ப்பு குறைக்கின்றது. அதே நேரத்தில் அமெரிக்காவில் யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டு முடித்த யங் student ஸுக்கு வந்து இந்த மாதிரி jobs ஐ ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க சொல்லி தான் இந்த கவர்மெண்ட் சொல்கிறது. இல்லை எனக்கு ஒரு டிமாண்டான வேல்யூவான ஒரு பெரிய பர்சன் எனக்கு தேவைப்படும் சொன்னால் நீங்கள் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கொடுத்து தான் இந்த H one B விசாவில் வந்து அவரை அழைக்கலாம். இப்போ Donald Trump அவர்களுக்கு நல்லா தெரியும், இங்கே இருக்கிற டெக் கம்பெனிஸ் எல்லாமே மல்டி பில்லியனர்ஸ். இங்கே ஆப்பிள் எடுத்து பாருங்க, கூகுள் எடுத்து பாருங்க, அமேசான் எடுத்து பாருங்க, எல்லாமே பில்லியன் கணக்கில் தான் உழைக்கிறாங்க. இதில் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் அவங்கள்ட்ட இருந்து எடுக்கிறதில்ல அவங்களுக்கு ஒரு பெரிய காசு இல்லை. இது தெரிஞ்சு தான் இவங்க இதை ஸ்கேம் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இந்த கேஸ் வந்து இந்த டெக் கம்பெனிஸ் எல்லாம் கொண்டு போய் பழையபடி கேஸ் ஃபைல் பண்ணினால் போன முறை மாதிரி இந்த முறை ஈஸியாக வின் பண்ண முடியாது. இப்போ USA ல இருக்கிற அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த முறை வந்து இந்த கேஸை வின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இதுக்கு பின்னாலுமே இவங்க பிளான் பண்ணி ஒரு ஸ்கேம் பண்ண போகிறாங்க. இந்த கேஸில் வின் வின்னு பார்த்தாலுமே Donald Trump அவர்களுக்கு தான் H one B விசாக்கு பெரிய ஆப் இருக்குது. போன வெள்ளிக்கிழமை வந்து ஓவல் ஆஃபீஸில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கையெழுத்து வச்சாங்க. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று. ஆனால் இதில் ஹவார்ட் லட்னிக்குக்காக இருக்கட்டும், டொனால்ட் Trump உக்காக இருக்கட்டும், அதில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இதை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்க, எப்போ இருந்து ஆரம்பம், யாருக்கு யாருக்குன்னு அங்கே இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியாது. அவங்களுக்கு கண்ணுக்குள்ளே இருந்தது வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ் தான் இருந்தது. இப்போ ஒரு சிலர் வந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு ஃப்ளைட்டையும் விட்டுட்டு அமெரிக்காவுக்கு திருப்பி ஓடி வந்திருக்காங்க. ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கா விட்டு வெளியில் போனால் திரும்பி வர முடியாதுண்டு. இது இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு புதுசல்ல. மக்களை குழப்பி பணத்தை கொள்ளை அடிக்கிறது தான் இவங்களுக்கு முக்கியமாக இருந்தது. இதுக்கு முதல்ல டெரஃபும் இப்படித்தான், இன்றைக்கு வருது நாளைக்கு வருதுன்னு போஸ்ட்போன் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன மாதிரி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, யார் யாருக்கு எந்த தேதியில் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் ஒன்றுமே தெரியாது. மக்களுக்கும் ஒன்றும் தெரியாது, இவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது என்ன செய்ய போகிறோம்ண்டு. H one B visa எப்படி work பண்ணுதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து இனிலேண்டு ஹை ஸ்கில்லாக இருக்க வேணும், பேச்சுலர் டிகிரி இருக்கணும், அப்போ தான் நீங்கள் ஈஸியாக குவாலிஃபை பண்ணுவீங்க. மினிமம் அப்ளிகேஷனுக்கு டூ தௌசண்ட் டாலர்ஸ்லேருந்து ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே கம்பெனி டு கம்பெனி அவங்களுக்கு விருப்பமான மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. மினிமம் நீங்கள் த்ரீ இயர்ஸ் வந்து அமெரிக்காவில் வேலை செய்யலாம். அதிலிருந்து இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ் டேர்முக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் உங்களுக்கு விரும்பினால். அதிலிருந்து கொண்டு நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்கலாம், கிடைக்காம விடலாம். இல்லாட்டி நீங்கள் ஒன் இயர் அதுக்கு பிறகு நீங்கள் திரும்பி போகவே வேணும். போனால் பிறகு ஒன் இயருக்கு பிறகு தான் திருப்பி அமெரிக்காவுக்குள்ளே வரலாம். வந்து நீங்கள் திரும்பவும் ஐ ஃபோர்ட்டின்ற ஒரு பாத்வேல வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். மற்றது ஒரே இடத்துல வேலை செஞ்சாதான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி வேலை மாறுவீங்களா இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், உங்களோட அப்ளிகேஷனை அப்டேட் பண்ணும் பொழுது மறுபடியும் உங்களோட அப்ளிகேஷன் கீழே கீழே புது அப்ளிகேஷனாக போயிடும். ஸோ அதனால தான் ஒரு சிலர் வந்து சம்பளம் குறைவாக இருந்தாலும் ஒரே இடத்துல தொடர்ந்து வேலை செய்கிறது. இப்போ ஒரு H one B visa மூலமாக அமெரிக்காவுக்கு நீங்கள் வருவீங்களா இருந்தால் மினிமம் உங்களுக்கு வந்து hundred thousand dollar salary, one ten, one twenty, one thirty, one hundred and forty thousand dollars மட்டும் மினிமம் சேலரி உள்ளது உங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்த மாதிரி. அதாவது முதல்ல அறுபத்தி ஐயாயிரம் பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க ஹெச் ஒன் பி விசாவில். அதுக்கு பிறகு இன்னும் இருபதாயிரம் பேர் வந்து நல்லா டாப்பாக குவாலிஃபை பண்ணவங்க. மொத்தமாக ஒரு வருடத்துக்கு எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு வந்து அமெரிக்காவில் வந்து வேலை செய்கிறாங்க இந்த H one B visa மூலமாக. இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லொட்டரி முறையில் தான் இதை செலக்ட் பண்ணுறாங்க. போன வருடம் நாலு லட்சத்துக்கு மேலான அப்ளிகேஷன், அதில் எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கிடைத்தது. ஸோ அடுத்த ஏப்ரல் மாதம் தான் இந்த அடுத்த லொட்டரி நடைபெற உள்ளது. இப்போ இந்த எண்பத்தி ஐயாயிரம் பேரில் வந்து எழுபத்தி ஒரு சதவீதம் வந்து இந்தியர்கள் தான். இதுக்கு தான் சொன்னேன், இந்தியர்களுக்கு தான் இது பெரிய ஒரு ஆப்புண்டு. அதுக்கு பிறகு பத்து வீதம், அஞ்சு வீதம் China, பிலிப்பைன்ஸ், Canada, ஒன்று தசம் ஒரு வீதமான மக்கள் தான் அமெரிக்காவில் போய் இந்த ஹெச் ஒன் பி விசாவில் வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு வேணும் காசு, அதனால தான் டெரஃப் பேரில் வந்து இப்போ கொள்ளை அடித்து கொண்டிருக்காங்க. இப்போ இது கட்டார் மாதிரி ஒரு ஏரோப்ளேனை கொடுப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. திரும்பவும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் இவ்வளோ பணம் கட்டி காசு கொடுத்து தான் இந்த வேலைக்கு எடுத்திருக்கிறோம், இவ்வளோ காசு கொடுத்து தான் நாங்கள் இங்கே படிக்க வந்திருக்கிறோம், இதெல்லாமே உங்களுடைய ஓன் பிரச்சனை. அவங்க நேராகவே சொல்கிறாங்க, இந்த நாட்டுக்கு வரவே வேண்டாமண்டு. இது வந்து அமெரிக்காவோட பாலிசி இல்லை, இது Donald Trump அவர்களுடைய ஒரு பாலிசி. அடுத்த மூன்றரை வருஷத்துக்கு இது இப்படித்தான் இருக்க போகின்றது. சரி, இந்த டெக் கம்பெனிஸ் எல்லாமே இந்த கேஸை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க, தங்களால் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் பே பண்ண முடியாதுண்டு. இது வந்து போன முறை மாதிரி ஈஸியாக இந்த கேஸை வின் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ அமெரிக்காலேயே ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ இருக்கின்றது, அமெரிக்கன்ஸுக்கு வேலை இல்லை. இவங்க வாதாட போகிறாங்க, அமெரிக்கன்ஸ் புதுசாக யூனிவர்சிட்டியில் வந்தவங்களை ட்ரெயின் பண்ணி அவர்களுக்கு இந்த வேலையை கொடுக்க சொல்லி. ஆனால் இந்த கம்பெனிஸ் என்ன சொல்ல போகுது, தங்களுக்கு ஹை ஸ்கில்லான ஒர்க்கர்ஸ் எல்லாருமே India வில் தான் இருக்கிறாங்கன்னு வெப்பம். இப்போ இதில் ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஒன்று, ஒருவேளை இந்த ஜட்ஜ் சொல்லலாம் ஹண்ட்ரட் தௌசண்ட் சார்ஜ் பண்ண வேணாம், ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் சார்ஜ் பண்ண சொல்லி. சரி, இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸை யார் கம்பெனிஸாக பே பண்ண போகிறது, இல்லாட்டி ஹையர் பண்ணுற ஒர்க்கர்ஸ் தான் இந்த காசை கம்பெனிக்கு பே பண்ண வேணுமா, இல்லாட்டி சேலரியை குறைச்சி கொடுக்க போகிறாங்களா, இது ஒரு கேள்வி. ரெண்டாவது சொல்லலாம், இனிமேல் எண்பத்தையாயிரம் பேர் ஹெச் ஒன் பியில் எண்பத்தையாயிரம் பேர் ஒரு வருடத்துக்கு வேண்டாம், நாற்பதா ரெண்டாக குறைக்க சொல்லி ஜட்ஜ் சொல்லலாம். இப்படியான சாத்தியக்கூறுகள் உள்ளது. இப்போ ஹெச் ஒன் பி விசான்றது வந்து கூடுதலாக வந்து இந்தியர்கள் தான் வராங்க. அதே நேரத்தில் இங்கே இருக்கிற டெக், அமெரிக்காவில் இருக்கிற டெக் கம்பெனிஸ் எல்லாமே India வில் போய் இந்தியன் ஒர்க்கர்ஸை தான் விரும்புகிறாங்க. ஒன்று, அவங்க வந்து அதிக நேரம் வேலை செய்யவும் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்புக்கு அப்படி இல்லை. டொனால்ட் ட்ரம்புக்கு வேணும் பணம், பணம், பணம். என்னுடைய பணத்தை தந்துட்டு நீ யாரை வேணாலும் கூப்பிட்டு வேலை செய். ஆனால் இதுக்கு எதிராக அவங்க கேஸ் போடும் பொழுது என்ன நடக்கும்னு சொன்னால் ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த மாதிரி H-1B விசாவில் வந்து green card டுக்கு வெயிட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு சிலர் இருபது வருஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணுறாங்க, இன்னுமே கிடைக்கவில்லை. ஒரு சிலர் பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்க. இந்த மாதிரி புது புது சட்டங்களை கொண்டு இவங்களுக்கு எல்லாமே நாங்கள் ஒன்றுமே தரமாட்டோம்னு சொல்லி வாரத்துக்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்த மூன்றரை வருடத்துக்குள்ள வந்து ஒருவேளை இந்தியர்கள் அமெரிக்காவில் வந்து இனிமேல் வேலையை செய்ய இயலாத நிலைமை கூட வரலாம். ஏன்னா டொனால்ட் ட்ரம்புடைய ஆட்சி இப்போ அப்படித்தான் உள்ளது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.